ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Blessed Wallet. நமக்கு தெரியாமலேயே சில நேரங்களில் நம் எண்ணங்கள் அசுர சக்தியாக யூனிவர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் செய்கின்றன. அந்த நேரங்களில் ஒன்றுதான் ராத்திரி நேரம். ராத்திரி நேரத்தில் செய்யும் பரிகாரங்கள் பணம் ஈர்க்கும் மர்ம சக்தி கொண்டவை. பணக்குறைவு என்பது வெறும் பொருளாதார பிரச்சனை அல்ல, அது நம் எண்ணங்களில் ஆரம்பமாகிறது. நம்பிக்கையும் அனுபவமும் ஒன்றாக சேர்ந்தால் பணம் நம்மிடம் வரத் தொடங்கும். உங்கள் பண கஷ்டம் நீங்க பயனுள்ள சில வழிகள். நெய் தீபம். கண்டிப்பா நெய் தீபம் தான் ஏத்தணும். தீபம் ஏத்திட்டு ஓம் மகாலட்சுமியே நமக இந்த வார்த்தைகளை 11 முறை சொல்லுங்க. இத நீங்க செய்ய வேண்டிய நேரம் இரவு 9 மணி முதல் 10 மணிக்குள்ள. இந்த நேரத்தில் நீங்க ஏற்றக்கூடிய தீப ஒளி உங்க வீட்டின் நெருங்கும் நெகட்டிவ் சக்திகளை நீக்கும். அது மட்டுமல்ல, லக்ஷ்மி சக்தி வீட்டிற்குள் நுழையும். ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க கையில வச்சு கண்ண மூடி ஆத்மார்த்தமா இந்த வார்த்தைய 11 முறை சொல்லுங்க. இந்த நாணயத்துடன் என் வாழ்வில் செல்வம் பெருகட்டும். அது உங்க தலைக்கு கீழ பில்லோக்குள்ள வைங்க. அடுத்த நாள் காலை அத ஒரு பசியானவருக்கு கொடுங்க. இத தொடர்ந்து 7 நாட்கள் செய்யுங்க. உங்கள் சப்கான்ஷியஸ் பணத்தை ஈர்க்கத் தொடங்கும். பணம் உங்க லைஃப்ல பெருகணும்னு உங்க இன்னர் வாய்ஸ் அதுக்கு ரெடியா இருக்கணும். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. நான் பணத்திற்கு திறந்த உள்ளத்துடன் இருக்கிறேன். நான் பணத்திற்கு தகுதியானவன். பிரபஞ்சம் எனக்கு எல்லாவற்றையும் தருகிறது. இது உங்க மனசுல ஸ்ட்ராங்கா இருந்தா பணம் வரும் பாதைகள் தானாக திறக்கும். இந்த 3 நம்பிக்கைகள் ஆன்மீகம், மன அழுத்தம் மற்றும் விஞ்ஞான மனநிலை மூன்றையும் சேர்ந்தது. அத நீங்களும் தினமும் பின்பற்றுங்க. பணம் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் நிச்சயமாக வரத் தொடங்கும். இது போன்று மேலும் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.